Welcome back to my channel. நான் உங்கள் ஜாக்கிர் ஹுசைன். இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா GATE 2025 எக்ஸாமினேஷனில் ஆல் இண்டியா ரேங்கிங்கில் நம்பர் 1 பிளேஸ் பிடிச்ச மதுரை மாணவர், Thiagaraja college of engineering architect department student Jayanth Gibson தான் சந்திக்க போகிறோம். அவரை நேரில் சந்தித்து அவர் வந்து ஆல் ஓவர் இந்தியா ரேங்கிங்கில் எப்படி நம்பர் 1 வந்தார், காலேஜ் என்னென்ன சப்போர்ட் பண்ணுச்சு, இது எல்லாமே அவரை நேரில் சந்தித்து நம்ம டீட்டெயிலாக கேட்கலாம். கங்க்ராச்சுலேஷன் ஜெயந்த். கேட் எக்ஸாமினேஷன்ல வந்து ஆல் இந்தியா ரேங்க்ல வந்து நம்பர் 1 வாங்குனீங்க. அதுவும் வந்து மதுரை ஸ்டூடெண்ட். ஏன்னா நானும் மதுரை தான். அதே மாதிரி வந்து தியாகராஜா காலேஜ் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், நானும் வந்து தியாகராஜா காலேஜ் இன்ஜினியர். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். எப்படி ஆல் ஓவர் இந்தியா ரேங்கிங்ல வந்து நம்பர் 1 வாங்குனீங்க?
Thank you sir, thank you for having me. நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் சார். முதல்ல ஜெயந்த் கிப்சன். நான் last year bachelor college pass out பண்ணேன் தியாகராஜா காலேஜ்லேருந்து. அண்ட் அதிலேருந்து நான் ஃபுல்லாக கேட் தான் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன் சார். ஸோ கேட் எக்ஸாம் வந்து ஒரு கான்செப்சுவல் எக்ஸாம். அதில் வர சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே ஃபுல்லி காலேஜில் வர curriculum all 5 year subjects தான் சார் வரும். ஸோ அதிலேருந்து நான் காலேஜில் நல்ல பேஸ் இருந்துச்சு. And on top of that நான் வந்துட்டு லேர்ன் பண்ண முடிஞ்சிச்சு அந்த பேஸ் இருந்தனால. அண்ட் ஜூலைலேருந்து ஒரு 8 மந்த்ஸ் ஃபுல்லாக சாலிடாக ப்ரிப்பேர் பண்ணேன் சார். இதுக்கு ஒரு கோச்சிங் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். பட் மோஸ்ட்லி செல்ஃப் ஸ்டடி தான். அண்ட் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு காலேஜ் சப்ஜெக்ட்ஸ்னால காலேஜ் முடிச்சு உடனே படிச்சனால ஒரு நல்ல பேஸ் இருந்துச்சு ஆல்ரெடி. அண்ட் இப்போ இருக்கிற ஃபைனல் இயர் இல்லை ஃபோர்த் இயர்லாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சோன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஆல்ரெடி காலேஜ் சப்ஜெக்ட்ஸ் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ எஸ் சார், it's அது முடிச்ச நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. So definitely worth it
okay, நீங்க வந்து ஆர்கிடெக்ட் வந்து நீங்க தியாகராஜா நீங்க ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்து இருந்தீங்க. அப் டு வந்து நீங்க அந்த 4 இயர் ஜேர்னி நீங்க படிச்ச சப்ஜெக்ட்ஸ் வந்து உங்களுக்கு கேட் ஸ்கோர் எடுக்கிறதுல எப்படி யூஸ் ஆச்சு?
சார். ஸோ நான் சொன்ன மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸுமே கேட் சிலபஸில் காலேஜில் உள்ள அதே சப்ஜெக்ட்ஸ் தான் சார். அது போக ஒரு extra general knowledge, just general knowledge about architecture இருக்கும் சார். ஸோ காலேஜில் வந்து நல்லா படிச்சாங்கன்னா கண்டிப்பாக கேட்டில் ப்ரிப்பேர் பண்ணி ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சிலபஸ் அதே சப்ஜெக்ட்ஸ் தான். ஸோ கோச்சிங் கிளாஸ் ஜாயின் பண்ணாலுமே எஃபர்ட் அதே தான் போடுற மாதிரி இருக்கும் sir. So doesn't make a difference. Ultimately நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோன்றதெல்லாம் இருக்குது.
இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சப்ஜெக்ட் வந்து தரோவா பண்ணாவே he can easily crack பண்ணிடலாம் gate.
ஆமாம் sir, sure sir, sure sir. கேட்டுக்கு தனியாக ப்ரிப்பேர் பண்ணணும்னு தேவையே இல்லை. பட் நான் அப்படி பண்ணேன். நான் வந்துட்டு காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் 6 மந்த்ஸ் படித்தனால நான் அந்த மாதிரி பண்ணேன் சார்.
ஸோ நீங்க கேட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு தியாகராஜா காலேஜ் இன்ஜினியரிங்ல இருந்து என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணாங்க?
சார், எஸ் சார், நான் சொன்ன மாதிரி இப்போ நான் காலேஜில் உள்ள ஜிபிஏ நான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாலே நான் வந்துட்டு அதை வச்சு நான் எழுதியிருக்கலாம். ஸோ நான் ஃபைனல் இயர்லேயே படிக்க ஆரம்பிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக வந்துட்டு நான் இதே அளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்க முடியும் சார். பட் நான் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் பிரேக் இயர் எடுத்து படித்த மாதிரி இருந்துச்சு. பட் ஸ்டில் காலேஜ்லேருந்தே படிக்கலாம் சார்.
சரி, இப்போ வந்து +2 ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து எல்லாருமே ஐடி ஃபீல்டை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நீங்க சிவில் ரிலேட்டட்கான ஆர்கிடெக்ட் சூஸ் பண்ணீங்க. இனி இந்த பார்த்துட்டு இருக்க +2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க சொல்ற அட்வைஸ் என்ன?
ஆர்கிடெக்சருக்கு இப்போ நிறையா ஸ்கோப் இருக்குது. ஜென்ரலி வந்து பயங்கர குயிக்காக க்ரோ ஆகிட்டு வருது. இப்போ நம்ம ஆர்கிடெக்சர் முடிச்சுட்டு இப்போ நான் மாஸ்டர்ஸ் வேறு ஃபீல்டு மாறுறதுனாலும் மாறலாம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட் எடுக்கலாம்னு இருக்கேன் சார். ஸோ அது வந்து ஃபீல்டு வைடன் ஆயிரும். ஸோ நான் ஆர்கிடெக்சரில் இருக்கலாம், ஸ்ட்ரக்சர்ஸ் ஃபீல்டு போகலாம், பில்டிங் மெட்டீரியல்ஸ் ஃபீல்டு போகலாம், கான்க்ரீட் டெக்னாலஜி, நிறையா நிறைய ஃபீல்டுக்கு போகலாம் சார். ஸோ லைக் ஆர்கிடெக்சர் முடிச்சா வீடு தான் கட்டணும் அந்த மாதிரி கூட கிடையாது. லைக் இண்டஸ்ட்ரி ப்ராக்டிசஸும் பண்ணுற மாதிரி போகலாம். ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது சார். ஸோ கண்டிப்பாக இப்போ ஒரு க்ரோயிங் ஃபீல்டாக இருக்குது. ஸோ இப்போ இருக்க ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி
சரி, ஷார்ட்டா வந்து இப்போ வந்து ஆர்கிடெக்ட் ஒரு ஸ்டூடெண்ட் சேரணும்னா அவன் என்ன செய்யணும்? +2 மார்க் பிளஸ் நாட்டா பத்தி ஒரு ஷார்ட்டா சொல்லுங்க பாப்போம்.
சார். ஸோ நான் காலேஜ் சேர்றதுக்கு ரெண்டு கேட்டகரி இருக்குது சார். ஒன்று காலேஜ் மார்க்ஸ் பார்ப்பாங்க, ஒன்று நாட்டா மார்க்ஸ் பார்ப்பாங்க. இது ரெண்டுக்குமே equal weightage, 50-50 weightage sir. So ஸ்கூலும் நல்ல மார்க் வச்சிருக்கணும். அண்ட் நாட்டா எக்ஸாமில் ஆப்டிடியூட், மேக்ஸ், அப்புறம் ட்ராயிங் இருக்கும் சார். ஸோ அதுக்கு பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும். அதுக்கு ஒன்றும் ப்ரிப்பேர் பண்ணணும்னு தேவையில்லை. நானும் ப்ரிப்பேர்லாம் பண்ணி வரல. ஸ்கூல் மேக்ஸ் அண்ட் ஆப்டிடியூடில் இருந்த நாலேஜே போதும். ட்ராயிங் மட்டும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் சார். பட் ஈஸி தான்.
ஓகே, ஆக்சுவலி இன்னைக்கு உங்களை சந்திச்சது வந்து இன்னைக்கு உங்களுக்கு graduation day.
Yes sir.
First வந்து கிராஜுவேஷன் வாங்கினதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Thank okay, thank you Jain.
Thank you so much sir. Thank you.